விருத்தாசலம் அருள்மிகு விருத்தாம்பிகை பாலாம்பிகை உடனுரை அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்தில் ஆனி மாத இரண்டாம் பிரதோஷ விழாவினை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நந்தீஸ்வரரின் பேரருளை பெற்றனர். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் பழமை வாய்ந்த ஸ்ரீ விருத்தாம்பிகை பாலாம்பிகை உடனுரை ஸ்ரீ விருத்தகிரீஸ்வரர் என அழைக்கப்படும் பெரியநாயகி உடனுரை பழமலைநாதர் ஆலயத்தில் ஆனி மாத இரண்டாம் பிரதோஷத்தை முன்னிட்டு நூற்றுக்கால் மண்டபத்தில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் நந்தீஸ்வர பகவானுக்கு தேன், இளநீர், மஞ்சள், பால், சந்தனம் என பல்வேறு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று நந்தீஸ்வர பகவானுக்கு அருகம்புல், மலர் மாலை கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஓம் நம சிவாயா என முழக்கமிட்டு நந்தீஸ்வர பகவானின் பேரருளை பெற்றனர்.